உங்களுக்கு முருகனின் பாத சுவடு உள்ள கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரியுமா? முருகனின் அருளால் தான் இன்னைக்கு எங்கள் முருகன் ஆராதனை வீடியோ கண்ணில் பட்டிருக்கிறது. உங்களுக்கு முருகனோட திருவடி சுவடுகளை பார்க்க வேண்டும் என்றால் வேலூர் மாவட்டம் காவேரி பக்கதிக்கு அருகில் மங்களம் என்ற ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஞானமலை திருக்கோவிலுக்கு தான் போகணும். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இது. இதை பல்லவர் மன்னர்கள் கட்டியது. குரமகள் வள்ளியை கரம் பிடித்த முருகப்பெருமான் வள்ளிமலையிலிருந்து திருத்தணி செல்லும் வழியில் ஞானமலையை கண்டார். அப்போது அவர் இங்குதான் தங்கினார். அதனால்தான் முருகனின் பாத சுவடுங்கள் இன்றளவிலும் அங்கு காட்சி கொடுக்கிறது என்று கூறுகிறார்கள். இங்கு பிரம்ம சாஸ்திரா வடிவில் முருகன் காட்சி கொடுக்கிறார். அதாவது பிரம்மனுக்கு வேத ரகசியத்தை சொன்ன வடிவம்தான் இது. அது மட்டுமல்ல, அருணகிரிநாதர் ஞானமலையில் வந்து முருகன் பாத தரிசனத்தை பார்த்து இந்த கோவிலில் பாடல்களையும் பாடியிருக்கிறார். அஞ்ஞானத்தை போற்றி ஞானத்தை அருள்வதால் இது ஞானமலை முருகன் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுகிறார். இந்த வீடியோ பிடித்து இருந்தால்